தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி நீ அதிகமாக கவனிக்க வேண்டிய செய்தி. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னோடு இருக்கின்ற ஒரு இரத்த உறவு, அந்த உறவால் உனக்கு ஒரு அவமானம் ஏற்பட போகிறது என்றால் அதை கட்டாயமாக என் பிள்ளை நீ என்னவென்று அதை தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் இவர்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இரத்த உறவு என்பது கால முழுவதும் தொடரக்கூடிய உறவு அல்லவா? இடையிலே நம்மை விட்டு பிரிந்து செல்லக்கூடாது என்று நினைக்கின்ற ஒரு உறவு. அப்பேற்பட்ட உறவு உன்னை அவமானப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது என்று நினைத்தால் எதனால், எதற்காக, யாரிடத்தில் உன்னை அவமானப்படுத்த போகின்றது, எந்த விஷயத்திற்காக உன்னை அவமானப்படுத்த போகின்றது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பொதுவாக இரத்த உறவுகள் அவர்கள் மட்டுமல்ல, நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் யாரேனும் இருக்கிறார்கள் அப்படியென்றால் அவர்களையும் மற்றவர்கள் முன்னிலையில் விட்டு கொடுத்து விடக்கூடாது. எந்த ஒரு கஷ்டத்திலும் அவர்களுக்கு நாம் உடனிருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நல்ல மனது கொண்ட பிள்ளை நீ. ஆனால் உனக்கு ஒரு நல்லதை நடத்த இவர்கள் நினைக்கவில்லையே, உனக்கு கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் எளிதாக நினைக்கின்றார்கள். உடன் பிறந்த உறவானாலும் சரி, நல்ல நட்பு என்றாலும் சரி, அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டால் அவர்கள் கேட்காமலேயே அவர்களுக்கு ஓடி சென்று உதவிகளை செய்யக்கூடிய குழந்தை நீ. ஓடி சென்று அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்ற குழந்தை நீ. ஆனால் உனக்கு ஒரு பிரச்சனை வந்தவுடன், உனக்கு ஒரு கஷ்டம் வந்தவுடன் அந்த கஷ்டத்திற்கு காரணமாகவே இவர்கள்தான் இருக்கின்றார்கள் என்று தெரிய வரும்போது அதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. இவ்வளவு கஷ்டங்களையும் இவர்கள் நமக்கு கொடுக்கும் போது நாம் எதற்காக இவ்வளவு நன்மைகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்குள் வருவதும் தானே, சகஜம்தானே. அதன் பிறகு கூட என் பிள்ளை உனக்கு அது போன்ற எண்ணங்கள் வந்து விடுவதில்லை. ஏனென்றால் தனக்கு துரோகத்தையும் பாவத்தையும் செய்தவருக்கே மன்னிப்பை கொடுக்க நினைக்கின்ற குழந்தை அல்லவா? என்னுடைய பிள்ளை தனக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை கொடுத்தவர்களையுமே மன்னித்து அவர்களுக்கு நல்லபடியாக வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா?
என் குழந்தையே, இந்த விஷயம் நீ தெரிந்தால் நிச்சயமாக உன்னுடைய பொறுமைக்கு சோதனை வரும் என்றுதான் இந்த கருப்பன் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற உன்னுடைய இரத்த உறவில் ஒன்று யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உன் தாய் தந்தையரோ அல்லது உன்னுடைய உடன் பிறந்த உறவோ யாராக ஒருவர் வேண்டுமானாலும் நிச்சயமாக இருக்கலாம். இவர்கள் உன்னை பற்றி எந்த இடத்திலும் பெருமையாக இதுவரையிலும் பேசியது கிடையாது. அது என்ன தெரியும்? ஆனால் அதை நினைத்து எல்லாம் நீ கவலைப்பட்டதும் கிடையாது. பெருமை பேசி நமக்கு என்னவாக போகிறது என்றுதான் என் குழந்தையை நீ யோசித்துக் கொண்டிருந்தாயே தவிர ஒருபோதும் வேறு எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நீ சிந்தித்தது கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற ஒரு சில விஷயங்கள் இத்தனை காலமும் உன்னை போட்டு பாடாய் படுத்தி எடுத்தது. சில விஷயங்கள் என்று எல்லோருமே உன்னை நல்வழிப்படுத்துவதற்காக இப்போது காத்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம். என் பிள்ளையை, இவர்களை தெரிந்து கொண்டு இனியாவது இது போன்ற ஒரு முக்கியமான சூழ்நிலையில் நீ சிக்கிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் உனக்கு கொடுத்ததெல்லாம் என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஆனால் என் குழந்தை, நீ இவர்களுக்கு நேர்மையாக மட்டும் இருந்திருக்கின்றாய், இவர்களுக்கு உண்மையாக இருந்திருக்கின்றாய். உன்னை பற்றி பெருமை பேசவில்லை என்றாலும் பரவாயில்லை, எதுவும் பேசாமல் இருந்தாலே போதும் என்றுதான் இந்த கருப்பன் நான் நினைத்தேன். ஆனால் இவர்களுக்கிடையே நடவடிக்கைகள், சில காலமாக இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் என்று எதையுமே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவர்கள் நீ யாரிடத்திலெல்லாம் நெருங்கி பழகுகின்றாயோ அந்த இடத்தில் எல்லாம் நிச்சயமாக பொறாமைப்படுகிறார்கள். என் அன்பு குழந்தையே, யாரும் உனக்கு ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அந்த நல்ல விஷயத்தை அவர்கள் வசமாக திருப்பிவிட இவர்கள் நினைத்து விட்டார்கள், யோசித்தும் விட்டார்கள். இவர்கள் பக்கம் அது வர வேண்டும் என்று நினைக்கிறேன். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் தனக்கு பறிக்க நினைக்கின்றார்களே தவிர உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கக்கூடாது என்பதில் சரியான கவனத்தோடு இருக்கின்றார்கள்.
இப்படி ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த விஷயத்தினால் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை தான் அதிகமாக வந்திருக்கின்றது. நீயோ இவர்கள் பாவம் என்று சொல்லி நீ ஒதுங்கி நிற்கின்றாய். அதே நேரத்தில் இவர்கள் உன் வெற்றியை எல்லாம் நிச்சயமாக தட்டி பறிக்கிறார்கள் என்பது நீ கனவிலும் நினைத்திடாத ஒரு விஷயம். எந்த ஒரு வெற்றியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்துவிடக் கூடாது என்பதும், யாருக்கும் உன்னை பெருமை பேசிவிடக் கூடாது என்றும் இவர்கள் கவனமாக இருக்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளையே, இந்த குடும்பத்திற்காக ஓடாய் தேய்வது நீ மட்டும் இல்லை. அப்படி என்றால் இந்த குடும்பமே இல்லை. ஆனால் உன்னை மட்டும் தட்டி மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை வெளிப்படுத்த முடியாதபடிக்கு இவர்கள் உனக்கு துரோகங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று கவனிக்கத்தானே வேண்டும். நிச்சயமாக இது என்னவென்று நீ யோசிக்க உணரதானே வேண்டும். உன்னை சூழ்ந்து வந்து இன்று உனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு புரிய வைப்பதற்காக வந்திருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்னென்ன விஷயங்களை தந்திருக்கிறது என்பதையும் உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கின்றது. எல்லோரையும் நல்லவர்கள் என்று கண்மூடிதனமாக என் குழந்தை நீ நம்பிவிடுகின்றாய் அல்லவா? எல்லோரையும் நல்லவர்கள் என்று என் குழந்தை நீ சற்றென்று உணர்கின்றாய் அல்லவா? ஆனால் உன்னுடைய நம்பிக்கைக்கு பத்திரமானவர்கள் இவர்கள் இல்லை, உன்னுடைய நம்பிக்கைக்கு உரியவர்கள் இவர்கள் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான நேரம் வந்துவிட்டது. யாரும் உனக்கு இவர்கள் எதையும் தரப்போவது கிடையாது. இந்த கருப்பன் என்னை தவிர கருப்பனுக்கும் இந்த சாதாரணமெல்லாம் உன் முன்னால் கொண்டு வரவில்லை. என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ பட்டதும் கெட்டதும் போதும். இதற்கு மேலும் இவர்கள் முன்னிலையில் நின்று நீ எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அவமானப்பட்டு விடக்கூடாது என்று கருப்பன் நான் நினைக்கின்றேன். அதனால் தான் உன்னிடத்தில் இதை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இந்த இரத்த உறவு உனக்கு மிகவும் நெருக்கமான ஓரிடத்தில் சில காலமாக பழகி கொண்டிருக்கிறது. நீ ஒருவரிடத்தில் நல்லபடியாக பேசிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் இப்போது அவர்களிடத்தில் உன்னை விட இவர்களின் நடமாட்டம் தான் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன பேசுகிறார்கள், எது பேசுகிறார்கள் என்பதை பற்றி எல்லாம் நீ கவலைப்பட்டது கிடையாது. ஆனால் கருப்பன் அவர்கள் பேசிய வார்த்தைகளை எல்லாம் கேட்கும் போது எத்தனை வேதனையுற்றேன் தெரியுமா? உன்னை பற்றி அவர்கள் பெருமையாக உன்னுடைய உடன் பிறந்த உறவுகளோ அல்லது உன் இரத்த உறவிடத்திலே பேசும்போது இவர்கள் நீங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள், இதையெல்லாம் இவர்கள் செய்யவில்லை, இவர்கள் அப்படி இல்லை இப்படி இல்லை என்று உன்னை பற்றி தவறான விஷயங்களை பற்றி விதைத்து கொண்டிருக்கின்றார்.
அப்படி என்றால் உன்னை பற்றி இத்தனை நாளும் அவர்கள் தங்களின் மனதிற்குள் வைத்திருந்த எண்ணத்தை விட்டுவிட்டார்கள். இவர்கள் சொன்னதையெல்லாம் நம்பிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, நீ இதை எப்படி தெரிந்து கொள்ளலாம் தெரியுமா? நீ யாரோடு நல்ல நட்போடு இருக்கின்றாயோ அவர்களோடு உன்னுடைய இரத்த உறவு ஒன்று பழகி கொண்டிருக்கிறது என்றால் அவர்களை இத்தனை நாளும் உன்னோடு பேசிய பேச்சுக்கும் இப்போது உன்னோடு பேசுகின்ற பேச்சுக்கும் இடையில் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டிற்கும் இடையில் இருக்கின்ற வித்தியாசங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய மனதை புரட்டி போட்டுகின்ற ஒரு விஷயமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இதனை வந்து விடாமல் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை வந்து விடாமல் இந்த வாழ்க்கை உனக்கான பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கும் போது எக்காரணத்தை கொண்டும் நீ எதற்காகவும் வருத்தப்படக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை எதை செய்கிறது என்பதையும் என் குழந்தை நீ நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே நிச்சயமாக என் பிள்ளை நீ நல்லதைதான் செய்வார்கள் என்று நினைத்துவிடக் கூடாது. உன்னை போல மற்றவரின் நலனை கருத்தில் கொண்டு இவர்கள் யாரும் இங்கு இல்லை என்பதை நீ உணர்ந்து விட்டால் போதும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை காலம் என் பிள்ளை நீ பட்ட வேதனைகளும் உன்னை விட்டு நீங்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எந்த இடத்தில் எப்படியெல்லாமோ இருக்க வேண்டிய இந்த வாழ்க்கை இனி என்னவாக உனக்கு மாறப்போகின்றது என்பதையும் நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணங்கள் என்றும் இவை எல்லாமே உன்னை நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கும். கருப்பன் சாதாரணமானவன் அல்ல. என் பிள்ளையை நீ அவமானப்படுத்துவதை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்க இவர்கள் சாதாரணமானவள் அல்ல. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்களை நான் நிச்சயமாக நல்வழிப்படுத்த முயற்சி செய்வேன். பல வாய்ப்புகளை வழங்குவேன். அப்படியும் அவர்களுக்கு புரியவில்லை என்றால் நான் இப்படிதான் இருப்பேன் என்று சொல்லி கொண்டிருப்பாயானால் அதற்குரிய தண்டனையை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். அதற்குரிய கஷ்டத்தை அவர்கள் நிச்சயமாக என்னவென்று பார்ப்பார்கள். என் குழந்தையே, நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்னவென்பதையும் நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த நேரங்களில் உன்னோடு இந்த கருப்பன் உண்மையான அன்போடு பழகி கொண்டிருக்கின்ற இந்த நேரங்களில் சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்களை எல்லாம் விரட்டி அடிக்க வேண்டும். அதற்கான நேரம் வந்துவிட்டது. இந்த இரத்த உறவு நன்றி கெட்டு அலைகிறது. இந்த இரத்த உறவிற்காக நீ எத்தனை தியாகங்களை செய்திருக்கின்றாய் தெரியுமா? வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் அந்த அளவிற்கு பார்த்து பார்த்து அவர்களுடைய வாழ்க்கையில் கொடுத்திருக்கின்றாய். ஆனாலும் இப்படிதான் என்று அவர்கள் தன்னுடைய சுய ரூபத்தை கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, கருப்பன் சொல்வதை கவனமாக கேள். இவர்களை ஒதுக்குவதும் என்று சொல்லவில்லை. இவர்களுக்கு இனிமேல் வருகின்ற நாட்களில் எந்த ஒரு உதவியும் செய்யாமல் இருந்து பார். அப்போதுதான் உன்னுடைய அருமை என்னவென்று இவர்களுக்கு புரியும். என் பிள்ளையே, இவர்கள் சொன்னால் கூட அதை நீ அப்படியே செய்துவிட மாட்டாய் என்றால், இப்படியே உனக்கு என்னதான் துரோகத்தை செய்தாலும் நீ அவர்களின் மீது கொண்ட அன்பு ஒருபோதும் குறைந்தபாடில்லை. அவரிடத்தில் எந்த அளவிற்கு அன்பினை வெளிப்படுத்த வேண்டுமோ அந்த அளவிற்கு அன்பை தான் நீ வெளிப்படுத்துகின்றாய். உன்னை கோபப்பட்டு என்று சொன்னால் கூட சற்றென்று கோபம் வந்து விடாத ஒரு குழந்தை. அப்பேற்பட்ட உன்னை இவர்கள் பதம் பார்க்கிறார்கள் என்றால் நீ அவர்களுக்கு தண்டனை கொடுக்கவில்லை என்றாலும் இந்த கருப்பனிடமிருந்து அவர்களுக்கு தண்டனை நிச்சயமாக உண்டு. கொடுத்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளாத பிள்ளைக்கு தண்டனை தானாகவே கிடைத்தே தீரும். எதையும் நினைத்து வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து நீ வேதனைப்படாமல் இனி உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் போதும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதை நீ யோசித்து கொண்டால் போதும். உன் வாழ்க்கை உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை என்றும் என்றென்றும் உன்னோடு இந்த கருப்பன் நான் இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் துரோகமில்லாத மனது உன் அப்பன் என் மனதல்லவா? உனக்கு எப்போதும் நல்லதை மட்டுமே நினைப்பவன் இந்த கருப்பன் நான் அல்லவா? அப்படி இருக்கும்போது என் பிள்ளை எதற்காகவும் நீ சற்றென்று மனமுடைந்து விடாதே. எந்த நிலைக்காகவும் நீ வேதனைப்படாதே. யாராக இருந்தாலும் உடன் பிறந்தவளால் உறவாக இருந்தால் என்ன, வேறு யாராக இருந்தால் என்ன, அவர்கள் செய்வதை செய்து கொண்டிருக்கட்டும். உனக்கு நடத்துவதை நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே இத்தனை காலமும் உன்னை போட்டு பாடாய் படுத்தியதை எல்லாம் நான் அறிவேன். இனிமேல் உனக்கு நல்லது நடக்கும். தானாக இந்த உறவுகள் உன்னிடம் இருந்து உதவி கிடைக்காமல் போனாலே உன் வாழ்க்கையில் இருந்து துன்பத்தை கொடுக்காமல் ஒதுங்கி விடுவார்கள். அது மட்டுமல்ல, உனக்கு இதனால் வரையிலும் அவர்கள் செய்த துரோகத்திற்கு உன் காலடியில் வந்து விழுந்து மன்னிப்பினை கேட்பார்கள்.
என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.